World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் அனைவரும் மிக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நமது ஜோதிடத்தின் கோல்சார ராணி என்று பட்டம் பெற்றவர் ஆர் காளீஸ்வரி அவர்கள். இன்று நம்முடன் எதை பற்றி பேச போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருமே தொழிலை பற்றி தான் அதிகமாக தேடுதல் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த தொழிலும் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு பரிகாரங்களாக கொடுக்க போறாங்க. தொழில் தடையும் தடைகளுக்கு உண்டான பரிகாரங்களும் அப்படின்ற தலைப்பில் நமது ஆர் காளீஸ்வரி அவர்கள் உங்களுடன் உரையாற்ற இருக்கிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஜோதிடக்கலை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் அத்துணை குருநாதர்களுக்கும் பாதம் பணிந்து நமஸ்காரத்தை தெரிவித்துட்டு நான் பேசக்கூடிய தலைப்பு ஜோதிடத்தில் பொதுவாக நிறைய பேர் கேட்குற கேள்வி தொழிலை பற்றின கேள்வி அதிகமான ஒரு விஷயம். தொழில் அப்படின்னாலே கிரக காரக ரீதியான கிரகம் சனி பகவான் இல்லையா? இந்த சனி பகவான் அப்படிங்கிறது தொழில் அப்படிங்கும்போது காலச்சக்கரத்துக்கு 10 11ஆம் அதிபதி சனி பகவான் தான். ஆனால் 12 லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த தொழில் ஸ்தானம் 10ஆம் இடம் அப்படிங்கிறது மாறுபடுது. அப்போது அந்த மாறுபடக்கூடிய லக்னம் அப்படிங்கும்போது 9 கிரகங்களும் இந்த 12 லக்னத்துக்கு தொழில் காரகனாக வர்றாங்க. அப்போது தொழில் அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் செட் ஆகும், யார் யாருக்கெல்லாம் செட் ஆகாதுன்றதை முதல்ல பார்த்துடலாம். என்னதான் நீங்கள் வந்துட்டு கொடுப்பினை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பிறக்கும் போது நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நம்ம அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு அப்படின்னு தான் சொல்கிறோம். கோல்சார ரீதியாக அற்புதமான பலன்கள் இருந்தாலும் கூட தொழில் செய்ய முடியுமான்னா கேள்விக்குறியாக தான் நம்ம சொல்லணும். என்ன காரணம்? கோல்சார கிரகத்தில் நம்ம மெயினாக நம்ம எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் குரு பகவான் 1 வருடம் அப்படிங்கிறதும், சனி பகவான் 2.5 வருடம் அப்படிங்கிறதும், ராகு பகவான் ராகு கேதுக்கள் 1.5 வருடம் அப்படிங்கும்போது இவங்க என்னதான் நல்ல ஒரு அமைப்புல இருந்து தொழில் நடத்தக்கூடிய அமைப்புல வந்தாலும் கூட நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல தொழில் ஸ்தானம் வலுவாய் இருந்தால் மட்டுமே இந்த கோல்சாரமும் இணைந்து வெற்றிகரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ தொழில் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து முதல்ல ஆகா ஓகோன்னு நான் தொழில் நடத்திட்டு இருந்தேங்க, எனக்கு கீழே 500 பேர் வேலை பார்த்தாங்க, ஆனால் இப்போ வந்து நிறுவனத்தையே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி வருவாங்க. இது என்ன அமைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே தொழில் பண்ணினவங்க 1 வருஷம் இல்லை 2 வருஷம் ஸ்ட்ரகிள் ஆகி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி நல்ல நிலைக்கு வந்தவங்களும் இருக்காங்க. இதனுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம்.
அவங்களுடைய ஜனன ஜாதகத்துல தொழிலதிபதினு சொல்லக்கூடிய 10ஆம் அதிபதி அற்புதமா இருந்து சனி பகவானும் அற்புதமா இருக்கும்போதும் நிச்சயமா அவங்க நல்ல ஒரு தொழில் செய்து லாபம் பெறக்கூடியவங்களாகவும் அவங்களுக்கு கீழே நிறைய பணியாட்களை அமர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு யோகம் அப்படின்னு அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லிடுவோம். அப்ப இது மட்டும் இருந்தா போதுமா அப்படின்னா கிடையாது. இருக்கு, நம்ம பிறந்த ஜாதகத்துல குடுப்பினை இருக்கு. அந்த குடுப்பினையை அனுபவிக்கிறதுக்கு கோல்சாரமும் சப்போர்ட் பண்ணுது. இந்த ரெண்டு மட்டும் இருந்தா பத்தாதுங்க. நடக்கக்கூடிய தசா புத்தி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம வீட்டில் ஒரு நம்ம சமையல் பண்ணுறோம், என்னதான் விதவிதமாக நம்ம சமையல் பண்ணாலுமோ அந்தந்த பொருட்கள் அந்தந்த இடத்துல இருக்கும், எடுத்து நமக்கு பரிமாறினா தானே நம்ம சாப்பிட முடியும். அந்த மாதிரி ஜனன ஜாதகத்துல எவ்வளோதான் யோகங்கள் கொட்டி இருந்தாலும் நடக்கக்கூடிய தசாபுத்தின்னு சொல்லக்கூடிய சட்டியில இருந்தா தான் அகப்பைக்கு வரும். அப்படிங்கிறது எதுக்காகன்னா ஜாதகத்துல இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதாவது அந்த தொழில் பண்ணி லாபம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்போது நிச்சயமா அவங்களுக்கு மிகப்பெரிய யோகமா திடீர் அதிர்ஷ்டமா அவங்க தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா லாபம் சந்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதுல எங்க இடையில சடனா வந்து சர்க்கிள் ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம உதாரண ஜாதகத்தை சொல்லி சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கன்னி லக்னத்தை நம்ம எடுத்துடலாம். கன்னி லக்னத்துக்கு தொழில் ஸ்தானம் யாரா வர்றாங்க? 10ஆம் இடம் மிதுனமா வருது இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் 1க்கு 2 செய்யற மாதிரியும் அந்த புதனுடைய காரகத்தை ஒட்டி தான் அவங்களுக்கு அமையும். அதே மாதிரி என்னதான் தசாபுத்தி நல்லா இருந்து குடுப்பினை நல்லா இருந்தாலும் கோல்சார ரீதியாக இந்த கன்னி லக்னத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா மாத கிரகங்கள் நம்ம மெயினா எடுக்கிறது இல்ல, வருட கிரகங்களை தான் நம்ம மையமா எடுக்கிறோம். இங்க சனி பகவான் வர்றாருன்னு வச்சுக்கோங்க, 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவா இருக்கட்டும் சனியா இருக்கட்டும், இவங்க உள்ளுக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்கன்னா அந்த டைம் அவங்களுக்கு சர்க்கிள் ஆகும். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனி பகவான் இந்த லக்னத்துக்கு வேலை ஸ்தான அதிபதி, காலச்சக்கரத்துக்கு 10ஆம் அதிபதியா இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு வேலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடும். அப்போ சொந்தமா தொழில் பண்றதை விட வேலை அப்படின்ற ஒரு விஷயம் வலுவா மாறிடும். அதை விட இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, அதுல ஒரு ஆட்டங்காண்ட ஆரம்பிச்சிடும். அந்த ராகுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவாதிரையில வரும்போது அவங்க ஜனன ஜாதகத்துல ராகு அட்டமத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலேயே மிகப்பெரிய அளவுல தொழில்ல ஒரு வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு பர்சன்னே நம்ம சொல்லலாம்.
அப்போ இது காலத்துக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா? திசை நல்லா இருக்குது, குடுப்பனை ஜனன ஜாதகத்துல அற்புதமா இருக்கு. ஆனா கிரக ரீதியான கோல்சாரத்துல உள்ள என்ட்ரியான கிரகம் நிச்சயமா பேசுங்க. அதனுடைய கால அளவுகள் எந்த பாவகத்துல இருக்கோ, அது எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கியிருக்கோ, அதனுடைய செயல்பாடுகள் கட்டாயம் உண்டு. அப்போ அந்த ராகு அட்டமத்துல இருக்க ராகு ஸ்டாரை தாண்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் எதிர்த்து, அதாவது 4 7 கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமும் அங்க இருக்கு. பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணலாமா? அந்த ஆட்டம் காங்கும் போதே என்ன பண்ணிடுவாங்கன்னா, தொழில் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாமா, இல்லை வேற யாராவது ஜாயின் பண்ணிடலாமா, இல்லை வேற யாராவது இன்வெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து உள்ளே இழுத்துலாமா அப்படின்ற மாதிரி நிறைய தாட்டு கொடுக்கும். ஏன்னா கிரகங்களுடைய அமைப்பு அவங்க எங்கே அமர்ந்திருக்காங்களோ, எந்த சாரம் வாங்கி அமர்ந்தாங்களோ அதனுடைய வேலையை அழகாக செய்வாங்க. அப்போ இதில் தான் ஸ்ட்ராங்காக நம்ம சொல்கிற ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை, இந்த காலகட்டங்கள் சனி பகவான் வந்திருக்காரு, இந்த காலகட்டங்கள் இதுதான் பரிகாரம், இதை பண்ணுங்க, பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, புதுசாக எதுவும் ஆரம்பிக்காதீங்க. இப்போ இந்த அமைப்புகளில் பாதிக்கப்பட்டு இருக்கு, அதுக்கு என்ன பரிகாரம், என்ன வழிபாடு, என்ன ஃபாலோ பண்ணணும்னு சொல்லும்போது அந்த தடைகளை நிவர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிறத தாங்க. ரெண்டாவது, மீண்டும் தொழில் சூடு பிடிக்குமா கேள்வி வரும் இல்லை? சரிங்க, இவ்வளோ பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துட்டீங்க, பரிகாரம் கொடுத்துட்டீங்க, அப்படியே மீடியமாக போய்கிட்டு இருக்கு, நான் இழந்ததை மீட்ட முடியுமா, பழைய நிலைக்கு வர முடியுமான்னு கேள்வி வருமே. அப்போ அந்த கேள்விக்கு என்ன பதில்? சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆகும்போது அவங்க அந்த தசாபுத்தியும் குடுப்பனையும் நல்லா இருக்கும்போது மீண்டும் இழந்த நிலையை மீண்டு அவங்க அடையக்கூடிய சூழல் நல்லா இருக்கு அப்படின்றது தான். பொதுவாக தெரிஞ்சுக்கோங்க, இது தொழிலுக்கு மட்டுமே இல்லை, எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் நடக்கக்கூடிய திசாபுத்தியும் ஜாதகத்துல இருக்கக்கூடிய குடுப்பனை அப்படின்ற ஒரு விஷயமும் அற்புதமா இருந்து கோல்சாரம் சாதகமா இருக்கும்போது யோகமாக வேலை செய்யும். அதில் தடுமாற்றம் கோல்சாரமாகவும் அதனுடைய ஏமாற்றம் சார்ந்த விஷயங்களையும் கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றது தான். நிறைய பேர் ஜாதகம் நான் பார்த்த வரைக்கும் 10ஆம் அதிபதி தொழில், சரிங்களா, அவங்களுக்கு தசாபுத்தி நடக்குது, லக்னாதிபதியே 10ல உட்காந்துருக்காருங்க, சரிங்களா. அப்போ இவருடைய சிந்தனை செயல்பாடு எதை சார்ந்து இருக்கும்? நான் சொந்தமாக தான் தொழில் பண்ணுவேன்னு இருக்கும். அவர் என்ன கேள்வி கேட்டு வந்தார் தெரியுங்க? உண்மையிலேயே அதெல்லாம் அமேசிங்கா இருந்துச்சு. நான் அது உணர்வு பூர்வமா உணர்ந்த விஷயம். எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் நான் தொழில் தாங்க பண்றேன், ஓகே. லக்னாதிபதி 10ஓட சம்பந்தப்படுறார், 9ஆம் அதிபதியோட சேர்ந்து. அப்போ தந்தைக்கு உதவி செஞ்சு தந்தையுடைய தொழில் எடுத்து பண்றாரு. அது வரைக்கும் அவருக்கு நட்டங்கிற ஒரு விஷயம் தெரியல. அப்பாவுக்கு உதவி பண்ற ஒரு அமைப்போட அவர் தொழில் எடுத்து பண்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் இவர் எடுத்துட்டு போறாரு, சரிங்களா. ஆனா அவர் சிந்தனை என்னன்னு சொல்லியிருக்கோம், லக்னாதிபதி 10ல சொந்த தொழில் தான் பண்ணுவேன், தனியா தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய தன்மை, யாருக்கிட்டையும் கை கட்டி வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயமான ஒரு அமைப்பு தான் இந்த டைம்ல நம்ம கிட்ட வர்றாரு.
அவங்க அப்பா வந்து காலம் ஆயிட்டாரு. அப்போ ஏன் வந்து இவ்வளோ காலகட்டங்கள் நல்லா போய்கிட்டு இருந்தது, இப்போ ஏன் எனக்கு வந்து தொழில் நட்டமாகுதுன்ற ஒரு கேள்வி எடுத்து பார்த்தா 10ஆம் அதிபதி தசை தான். ஆனா அட்டமத்துல நின்று தசை நடத்துது. ஒரே வார்த்தை, நீங்க தொழில நின்று வெளியில வந்துருங்கன்னு சொல்லியாச்சு. ஏன்னா நீண்ட கால தசை அவங்களுக்கு குடுப்பனையிலேயே பாதிக்கப்பட்டு இருக்கு. அப்பா தான் சப்போர்ட் பண்ணி அப்பா மூலியமா தான் இவ்வளோ நாள் இயங்கி இருக்கு. அப்போ இப்போ பாதிக்கப்படும் போது நீண்ட கால திசையா இருக்கிறதுனால நீங்க மீண்டும் அப்பா காலத்துக்கு பின்னாடி நீங்க பண்ணக்கூடிய யோகம் கிடையாதுங்க. மீண்டும் நீங்க பண்ணுனீங்கன்னா நட்டத்தை சந்திப்பீங்க, தயவு கூர்ந்து தொழிலை விட்டுடுங்கன்னு சொல்லிட்டேன். நான் இதை அவருக்கு சொல்லி கரெக்டா ஒரு வருஷம் இருக்கும். ரிட்டர்ன் மறுபடியும் எங்கிட்டே வராரு, நீங்க சொன்னதை நான் கேட்கல, மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணினேன், லாஸ் ஆயிடுச்சு, இதுக்கு ஏதாவது பரிகாரங்க சொல்லுங்கன்னு தான் சொல்றாரு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, முதல்ல வர்றவங்கெல்லாம் இதுக்கு என்ன தீர்வு நீங்க சொன்னா கேட்டுக்கிறேன்னு வந்தாங்க. அது நம்மளுடைய முன்னோர்காலன் கூட சொல்லலாம், அந்த அளவுல இருக்கு. இப்ப வர்றவங்க என்ன வர்றாங்கன்னா அவங்களே டிசைட் பண்ணிக்கிறாங்க, இதுதான் நடக்கணும், இதுக்கு நான் என்ன பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும்னு தான் கேட்கறாங்களே தவிர பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்கறதே இல்லை. இப்ப அதிகமா சந்திக்கக்கூடிய நபர்கள் நான் இது பண்றேன், இதுல இருக்கிற தடைகளை நிவர்த்தி பண்ணி கொடுங்க, பரிகாரம் என்னதான் இருக்குதுன்னு சொல்லுங்கன்னு கேட்கறாங்களே தவிர பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லுங்கன்னு கேட்டு வர்றதே கிடையாது. அப்புறமா அவர்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் தெளிவா நான் சொன்ன ஒரு அமைப்பு, அட்டமத்துல நின்று தசாபுத்தி நடத்துறதுனால உங்களுக்கு தசை முடிஞ்சா கூட பரவாயில்ல, அது வந்து நீண்ட காலமா இருக்கிறதுனால நீங்க எவ்வளவு போட்டாலும் முதல்ல வாயில போட்ட கதையா தான் இருக்கும், நீங்க தயவு செஞ்சு வெளியில வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வெளியில வந்து அவங்க நம்ம சொன்ன ஆலோசனை பிரகாரம் அவங்க வேலை செய்யவும் அற்புதமா இருக்கிறாங்க. அதே மாதிரி அட்டமத்துல நின்று தசை நடத்துற ஒரு நீண்ட காலமா இருந்தாலும் குடுப்பனையில பாதிக்கப்பட்டிருக்குன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அப்போ இதுதான் நம்ம வந்து ஜோதிடர்கள் நிறைய இடத்துல சொல்லி வர்றாங்க, நிறைய பார்த்துருக்கோம். என்ன பார்த்துருக்கோம்? உங்க ஜாதகத்துல தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இல்லை, சரி மாமியார் பேர்ல பண்ண, அதாவது மாமியார் பேர்ல பண்ணலாமா, மனைவி பேர்ல பண்ணலாமா, அம்மா பேர்ல பண்ணலாமா, இல்ல குழந்தைங்க பேர்ல பண்ணலாமான்னு நிறைய பேர் கேள்வி கேட்டு வராங்க. இது எல்லாம் ஆல்ட்ரேஷன் அப்படிங்கும்போது நான் இப்ப சொன்ன அமைப்பு தந்தை இருக்கிற வரைக்கும் அவருக்கு யோகமா இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி தான் அவருக்கு லக்னாதிபதி 10ல, அதனாலதான் தொழில லட்டமானாலும் விட்டதை பிடிப்பேன் விட்டதை பிடிப்பேன்ற அந்த மைண்ட் செட் அவர் அதுல இருந்து வெளியில வர விடாம பண்ணிடுச்சு. ஆனாலும் புரிய வச்சதுக்கு அப்புறமா அந்த புரிதல் எப்ப வந்துச்சு, நிறைய லாஸ் ஆகி நம்ம சொல்லியும் கேட்காம அப்புறம் சின்னதாக அதுலேருந்து வெளியேறி அவங்க சொன்ன ஆலோசனையை ஃபாலோ பண்ணும்போது மீண்டு வரக்கூடிய தன்மை அப்படிங்க வந்ததுக்கு அப்புறம் தான் முழுமையாக நம்பினாங்க. இதை தான் நம்ம பரிகாரமாக ஒரு குடும்பத்தோட ஜாதகம் நம்ம பார்க்குறோம். அவங்க ஒரு தொழில் பண்ணலான் இருக்கேன், இல்லை வீடு வாங்கலான் இருக்கேன், இந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கு சாதகமாக இல்லைனாலும் அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்கு சப்போர்ட்டாக இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி குலதெய்வம் பேரில் நீங்கள் பண்ணுங்க அப்படின்றதும் நம்ம சொல்கிறோம்.
அதாவது மனைவி பேர்ல தொழில் பண்ணிட்டு லாபம் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா என் ஜாதகத்துல குடுப்பனை இல்லை, மனைவி ஜாதகம் செமையா இருக்கு பண்ணலாம் அப்படின்னா நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லுது. இதுல ரெண்டு முரண்பாடு இருக்கு. என்ன முரண்பாடுன்னா, மனைவி பேர் மட்டும்தானே யூஸ் பண்றோம், அவங்க வர்றதில்லை, ஆனா தொழில் எப்படி ஓடும்? கேள்வி வருமா வராதா? எல்லாத்துக்குமே தொழில் நான் தான் பண்றேன், எனக்கு தான் ஆகாதுன்ட்டீங்க, தொழில் நான் தான் பண்றேன், அவங்க பேர்ல பண்ணாலும் நான் தானே பண்ண போறேன். இதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் நான் சொல்றேங்க. ஆல்ட்ரேஷனா குழந்தைகள் பேர் வச்சு பண்றதா இருந்தாலும், மனைவி பேர் வச்சு பண்றதா இருந்தாலும், குலதெய்வம் பேர் வச்சு பண்றவங்களுக்கும் சரி, யார் பேர் வச்சிருக்கீங்களோ உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி தான் வச்சிருப்பீங்க. அதுல வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கறதுக்கு நீங்க தொழில் நிறுவனம் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள், அந்த சாவியா இருக்கட்டும், எந்த மூமெண்டா இருந்தாலும், குடுக்கல் வாங்கலா இருந்தாலும் அவங்க மூலியமா நீங்க பண்ணுங்க, நிச்சயம் மாற்றம் வரும். முடிந்த வரை அவங்கள வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டு போற மாதிரி நீங்க பண்ணுங்க. அவங்களுடைய வைப்ரேஷன் வந்து கட்டாயம் உங்களுக்கு அந்த தொழில் நிறுவனத்துக்கு சம்மந்தப்படும். ஏதாவது ஒரு முறை அவங்களால வந்துட்டு போற மாதிரியோ இல்லை அவங்க வந்து இதுல இன்வால்மெண்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த நீங்க பண்ணும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்கா கனெக்ட் ஆயிடும். ஏன்னா ஓர் உயிர் ஈருடல் அப்படின்ற மாதிரி சொல்ற ஒரு அமைப்பு தான் கணவன் மனைவி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்போ இந்த பேர் சம்மந்தப்பட்ட மனைவி பேர்ல பண்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்கள வந்து இதுல இன்வால்வ் பண்ண வைக்கும் போது நிச்சயமா அது மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு அப்படின்றது தான். ரெண்டாவது, யாரெல்லாம் தொழில் பண்ணலாம், பரிகாரம் உண்டு. நான் சொல்ற ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. கொள்ச்ச தொழில் பண்ணக்கூடிய குடுப்பனை இருந்து தசாபத்தி நல்லா இருந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு கோல்சாரம் சரி இருக்காது, அந்த காலகட்டம் வரைக்கும் பரிகாரம் சொல்லி ஜெயிக்க வைக்கலாம். 100% இல்லை, 200%. குடுப்பனை ரொம்ப ரொம்ப முக்கியம், தசாபுத்தியும் ரொம்ப முக்கியம், சரிங்களா? எதுவுமே இல்லாம பண்ணலாமா, தயவு செஞ்சு அந்த ஏரியா பக்கமே போகக்கூடாதுன்ற ஒரு விஷயம்தான். எதுக்கு நமக்கு வராத விஷயத்துக்குள்ள உள்ள என்ட்ரி ஆயிட்டு நம்ம நட்டமாயிக்கிட்டு தேவையில்லாத ஒரு விஷயம். தொழிலுங்கிறது நீண்ட நாள் செய்யக்கூடிய ஒரு ப்ராசஸ் இல்லையா? அதிகமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். அப்போ அதுலேயே நம்மளுடைய உழைப்பை போட்டு நம்ம செய்யற ஒரு விஷயம் அது வீணாகக்கூடாது. அப்போ ஜாதகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஜனன ஜாதகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன ஜாதகத்தை போட்டு அவங்களுக்கு குடுப்பனை என்னங்கிறத அது காட்டி கொடுத்துரும். அதன் மூலியமா அவங்க இயக்கும் போது அற்புதமா வேலை செய்யும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ தயவு செய்து தொழில்ல இரு வகை இருக்கு. அகம் சார்ந்த தொழில், புறம் சார்ந்த தொழில் அப்படின்றது. அகம்னா என்ன, புறம்னா என்ன? தொழில் ரீதியா வருமானம் சம்பந்தப்பட்டு நம்ம பெரிய பெரிய கட்டடம் கட்டி கொடுக்கறதுல இருந்தாலும் சரி, பெரிய தொழில் நிறுவனம் செய்யறதா இருந்தாலும் இதெல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புறம் சார்ந்த விஷயம். அகம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்மீக ரீதியான பொருட்கள் வைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், ஜோதிடம் எல்லாம் அகம் சார்ந்த ஒரு அமைப்பு தான். தொழில் ஸ்தானாதிபதி 10ஆம் அதிபதி 1, 5, 9 இருந்தாலே அகம் சார்ந்த தொழில். அது 8ல போய் உட்கார்ந்தாலும் தாந்திரீகம், மாந்திரீகம், ஜோதிடம் இது மாதிரியான அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றது.
அது செவ்வாயா இருக்கும்போது நம்ம டாக்டர் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்துடுவோம். அந்த கிரக காரக ரீதியான ஒரு விஷயத்துக்கு எடுத்துடுவோம். 1 5 9 சம்பந்தப்படும் போது அகம் தொழில் பண்ணுங்க, அற்புதமா இருக்கும். பொருளாதார ரீதியா 2 6 10 சம்பந்தப்பட்டு வருது அப்படின்னாலும் அவங்களுக்கு புறம் சார்ந்த விஷயங்கள் தொழில் அவங்களுக்கு அற்புதமா இருக்கும். அதுவே 6 8 12 சம்மந்தப்பட்டா சொந்த தொழில் பண்றதுல அவங்களுக்கு ஒரு சில தடைகள் இருக்கு. அதுல ஜெயிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அதுல ஒரு சூட்சமா இருக்கு. நீங்க மேலோட்டமா பார்த்து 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 சொல்றதுல தோத்து போயிடுவாங்க. இப்ப நான் சொன்னேன் 8ல நின்று தசை நடந்துச்சு, பிரேக் ஆச்சு, விட்டுடுங்கன்னு சொன்னேன், நான் தானே சொன்னேன். இதுல இன்னொரு ஒரு முரண்பாடையும் நானே சொல்றேன் பாருங்க. ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம்தான். லக்னத்துக்கு 8ல நின்றுதான் தசை நடக்குது. அதுக்கு முன்னாடி 10ல நின்று தசை நடத்தும் போது கூட பெருசா அவருக்கு தொழில லாபம் இல்லையாமா, ஆவரேஜ்ன்னு சொன்னாரு. 8ல நின்று தசை நடத்தும் போது யோகமா வேலை செஞ்சுச்சுன்னு சொன்னாரு. என்ன காரணம்? இப்பதான் அதே 8ஆம் இடத்துல தசை நடத்துச்சு, நிறுத்திடுங்க, தொழிலே வேண்டாம், வெளியில வந்துருங்கன்னு சொன்ன இவருக்கு ஏன் யோகமா வேலை செய்யுது? இதுல தாங்க சூட்சமம், ஜோதிடத்தில் சூட்சமம் அப்படிங்கிறது சாரம். அந்த கிரகம் ஏறிய சாரநாதன் என்ன அப்படிங்கும்போது 10ஆம் அதிபதி சாரங்க. 10ஆம் அதிபதி தசை நடந்தப்போ கூட யோகம் கொடுக்கலையாமா. அட்டமத்துல நின்று நடந்த கிரக திசை 10ஆம் அதிபதி சாரம் வாங்கும்போது எதிர்பாராத லாபம், எதிர்பாராத யோகம் அவருக்கு டக்கு டக்குன்னு தள்ளி போன விஷயங்கள் எல்லாம் கூடி வந்து யோகத்தை கொடுத்துருக்கு. அப்போ 6 8 12 இருந்தா தொழில் பண்ணாதன்னு சொல்ற நாங்களே சொல்ற ஒரு விஷயம், மேலோட்டமான பார்வைகள் அல்ல ஜோதிடம். 9 கிரகங்களும் நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். அவரவர் ஜாதகத்துக்கு தனித்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம். எனக்கு குரு நன்மை செய்தா இன்னொருத்தருக்கு அவரு கெடுதல் செய்யும். ஏன்னா அவருடைய லக்கணத்துக்கு அவர் யாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவருடைய வேலையை செய்வார். இந்த மாதிரி தான் 6 8 12 நின்று திசாபுத்தி நடந்தாலும் அந்த சாரம் வாங்கிய அமைப்பு நல்லா இருக்கும்போது யோகமாக வேலை செய்யும். தொழில் சார்ந்த விஷயத்துக்கு தயவு செய்து உங்களுடைய ஜனன ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு குடுப்பனை நல்லா இருக்காங்கிறத பாருங்க. ஒரு சில காலகட்டங்கள் மட்டும் சர்க்கிள் இருக்கு அப்படின்னா கோல்சாரம் சரியில்லாம இருக்கும். அதுக்கு என்ன பரிகாரம் தெரிஞ்சு அதை சரி பண்ணும்போது நிச்சயம் லாபகரமாக இருக்கும். இல்ல கோல்சாரமும் சரியா இருக்கு, இப்பதான் சரியில்லைன்னா நடக்கும் திசாபுத்தி அதனுடைய முடிவு காலம் சீக்கிரம் வந்துருச்சு, அடுத்து வரக்கூடியது அற்புதமா இருக்குன்னா நீங்க தாராளமா பண்ணலாம், பொறுமையா இருந்து பண்ணுங்கன்னு சொல்லலாம். அப்போ தொழில் அப்படிங்கிறது அவரவர் ஜனன ஜாதகம் மட்டுமே முடிவு செய்யும். அதுக்கு அடுத்த கேட்டகரி திசாபுத்தி. இந்த இரண்டும் அற்புதமாக இருக்கும். இது ராஜயோகத்தை கொடுக்கிற அமைப்புங்கிறது கோல்சாரம் கனெக்ட் ஆகுறதும் மீடியமா சாதாரணமா ராஜயோகமா, அது பர்டிகுலர் ராஜயோகம் எல்லா நேரத்துலயும் வருமா?
திடீர் அதிர்ஷ்டம் இல்லையா அது? அப்போ இந்த கோச்சாரம் கனெக்ட் ஆகும். இதெல்லாம் சாதகமாக இருக்கும்போது வச்சு வேலை செய்யும். இதே அமைப்பு தான் பாதிக்கப்படும் போது, கோச்சாரம் பாதிக்கும் போது வச்சு செஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அமைப்பு இதுதான். ஸோ தொழில் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணுங்க. தொழிற்ஸ்தான அதிபதி அகம் சார்ந்து இருக்காங்களா, புறம் சார்ந்து இருக்காங்களா, இல்லை வேலைக்கு தான் போகணும்னு அமைப்பு இருக்கா, கூட்டு தொழிலாங்கிறத தயவு கூர்ந்து பாருங்க. தொழில் அமைப்புகள் வேறு பல விதங்களாக உள்ளது. கமிஷன் ரீதியா, கலைத்துறை ரீதியா, ரெண்டாவது ஜோதிட ரீதியா, ஆன்மீக ரீதியா, பொருள் அகம் சார்ந்தும் புறம் சார்ந்து, அதில் எந்த வகை நம்மளுடைய ஜாதகம் எதில் சென்றால் வெற்றிங்கிறத தெரிஞ்சு அதற்கு சார்ந்த வழிபாடுகளும் பரிகாரங்களையும் மேற்கொள்ளும் போது மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் காண்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பர் 7708720893. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் என்கிட்ட நீங்கள் தகவல் தொடர்பு கொள்ளலாங்க. மிக்க நன்றி.
மிக அற்புதமாக தொழிலும் தொழிலுக்குண்டான தடைகளுக்குண்டான பரிகாரங்களும் மிக அற்புதமாக நமது கோல்சார ராணி காளீஸ்வரி அவர்கள் அற்புதமாக உரையாற்றியிருக்கார். இதைப்படி நம்ம வந்து பயன்படுத்தினோம்னாக்கும் நம்முடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். இப்போ நம்ம ஆர் காளீஸ்வரி அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.